எனது அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு எச்சரித்து கூறிய ஒரு காலகட்டத்தை குறித்தும், மேலும் அந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த சமூகம் எதிர்கொள்ளப் போகிறது என்பதை குறித்தும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த அந்த நபிமொழியைத்தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அபூதாவுத் என்னும் நபிமொழி தொகுப்பிலே 4297வது ஹதீஸாக ஹஜ்ரத் சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எதிரி சமூகத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கில் அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிரான மக்களை ஒன்று திரட்டுவார்கள். இதற்கு உவமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு உணவு உண்பவன் தனது உணவு தட்டின் பால் எப்படி மற்ற நபர்களையெல்லாம் அழைக்கின்றானோ அதுபோன்று எதிரி சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்ற நபர்களையெல்லாம் இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அழைப்பு கொடுக்க துவங்குவார்கள். உடனே அங்கிருந்த ஒரு சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருப்போமா என கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், இல்லை, அந்த நேரத்தில் நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமானவர்களாகத்தான் இருப்பீர்கள். எனினும் நீங்கள் வெள்ளத்தில் அடிபட்டு செல்லும் சருகுகளை போன்று இருப்பீர்கள். மேலும் உங்களை பற்றிய அந்த பயத்தை உங்கள் எதிரிகளின் உள்ளங்களிலிருந்து அல்லாஹ் கழற்றி எடுத்துவிட்டு உங்களுடைய உள்ளங்களிலே வகுன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிந்தனையை அல்லாஹ் போட்டு விடுகிறான். உடனே ஒரு சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், வகுன் என்றால் என்ன? அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அதுதான் ஹுப்பு துன்யா வ கராஹத்துல் மௌத். உலகத்தின் மீதான ஆசையும் மரணத்தின் மீதான வெறுப்புணர்வும் மக்களுக்கு மத்தியில் அதிகமாகக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்களை, இஸ்லாமியர்களை எதிரிகள் மிக இலகுவாக அவர்கள் வீழ்த்தி விடுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்களுடைய பேரிழப்பிற்கு மிக முக்கியமான காரணத்தை இங்கு நமக்கு முன்பு வைக்கிறார்கள். எனவே ஹுப்பு துன்யா என்று சொல்லப்படக்கூடிய உலக ஆசையை விட்டும் மனிதன் பாராமுகமாக வேண்டும். மௌத்தை நாம் ஆசைப்பட வேண்டும். மௌத்தை பார்த்தா பயப்படக்கூடாது. மௌத்தை பார்க்கக்கூடிய நேரங்களிலெல்லாம் மௌத்திற்கான தயாரிப்பை நாம் செய்துவிட்டோமா என்ற சிந்தனையோடு நாம் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் மறைமுகமான ஒரு சக்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உணர்வுபூர்வமான மறைமுகமான ஒரு சக்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிச்சயம் நமக்கு தருவான். அதுதான் நமக்கான பலம், அதுதான் இந்த இஸ்லாத்திற்கான பலம் என்பதை முஸ்லிம்களாகிய நாம் உணர வேண்டும், சிந்திக்க வேண்டும், அதன்படி செயலாற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.